அன்பு நண்பர்களே வணக்கம். Anbudan நான் Natarajan. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை நாகக்கல்லி அப்படின்னு சொல்கிறதுங்க. இது எதுக்குன்னா நம்ம உடம்புல கெட்ட கழிவு நீர் மாதிரி கெட்ட உப்பு இருக்குது. அந்த உப்பை வந்து கிட்னியில் போய் தங்கி இருக்குது. அப்போ என்ன, காலையில் ஒரு 5 இலை, வேறு இந்த மாதிரி இலை 5 இலைய பறித்து சாப்பிட்டோம்னா ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டோம்னா அந்த கிட்னியில் இருக்கிற கல் இதெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். இதுக்கு போய் லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ணுறோம், தேவையே இல்லை. இதை சாப்பிட்டாலே போதும், நம்ம கல் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடும். ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்டாலே ஒரு அளவுக்கு இதாயிடும். 10 நாளைக்கு சாப்பிடும்போது இதாயிடும். பார்த்தீங்கன்னா வெத்தலை மாதிரி இருக்குது. நான் சாப்பிட்றேன் பாருங்களேன், அவ்வளோதான். சாப்பிட்டு நல்லா ஆட்டம் தான் முடிஞ்சிடணும். அவ்வளோதான். 5 இலை சாப்பிட்ணும். சாப்பிட்டோம்னா வெறும் வயிற்றை சாப்பிட்டு ஒரு இளநீ ஒன்று குடிச்சிட்டோம்னா ஒரு 10 நாளில் அது ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடும். அதனால் இதை சாப்பிட்டு இது பண்ணுங்க. கொண்டா உட்கார் பா. எங்கள் பேரங்க பாருங்க. இந்தா நீ சாப்பிட, இவனு சாப்பிடல. சூப்பர். எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. பாய். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த இது வந்து இது செடி வந்து விதையெல்லாம் கிடையாது இதுக்கு. இது வந்து ஒரு இலையை பறித்து இந்த இடத்துல தான் வந்து நுனி இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி தளைஞ்சிருக்குது பாருங்க. இதுதான் விதையெல்லாம் கிடையாது. இந்த தலையை பறித்து போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும் செடி வந்து. சும்மா அப்படியே இலையை பறித்து அப்படியே கீழே போட்டால் போதும். அப்படியே கீழே இப்படி போட்டாலே அதுவாக தளைஞ்சு வந்துடும், அப்படியே முளைச்சிரும். இந்த மூலிகையை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இந்த மூலிகையோட இது சும்மா சாப்பிட்டா வெத்தலை மாதிரி தான் இருக்குது, சாப்பிட்லாம். இது லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு காலையில் நம்ம வீட்டில் ஒரு 2 இலையை பறித்து சாப்பிட்டாலே போதும். நம்ம கெட்ட கொழுப்புகள், கெட்ட நீர் எல்லாமே கிட்னியில் தான் போய் தங்குது. அது பிரிக்க முடியாமல் போய் தங்குறது தான் அது. அந்த இதுக்கு இந்த தலை சாப்பிட்டாலே சுத்தமாக ரிமூவ் ஆயிடுது.
நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைக்காரங்க இந்த மூலிகை வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். இதே மாதிரி இலைய சும்மா லேசாக போட்டு தண்ணி ஊற்றினாலே போதும், அது பாட்டுக்கு வந்துடும். நான் எனக்கு வைத்தியம் பண்ணத்தான் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு வந்தேன். ஒரே ஒரு இலை தான் கொண்டு வந்தேன். பாருங்கள், ஒரு தோப்பு மாதிரி ஆகிப்போச்சு. மக்களே, இந்த மூலிகையை நம்ம வீட்டில் அனைத்து வீட்லேயுமே இதை வச்சுருக்கணும். அதனால் இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை வேணுங்கிறவங்க நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொரியர் அனுப்புகிறேன். எல்லாத்துக்குமே அனுப்புகிறேன். யாரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் உற்றார் உறவினர்கள் அவங்களாம் வந்து கிட்னியில் கல் இருக்குது ரொம்ப வேதனைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தகவலை சொல்லுங்கள். இந்த இலை என்னென்ன எதுனே தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. என்னென்னே தெரியாது, இந்த இலை எதுக்கு சாப்பிட்றோன்னு கூட தெரியாது. சில பேருக்கு அப்படி இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் இது பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே.